இறைவன் வந்து ஒளி ஒளி வடிவானவன் அப்படின்றத நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். அந்த தத்துவத்தை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு தான் இது.
அதாவது நீங்க ஒரு வித்தியாசமான ஒரு மகாலட்சுமி இது வரைக்கும் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி.
பார்த்ததே இல்லை. நம்ம முன்னோர்கள் தான் குலதெய்வமாக வணங்குகின்றோம் அப்படின்றதினுடைய வெளிப்பாடு தான்.
ஒரு மணப்பலகை மாதிரி இருக்கு, ஆனா அதுல நந்தி வச்சிருக்கீங்க. இதனுடைய மகத்துவம் என்ன?
தெய்வம் வருகிறது அப்படின்னா அந்த தெய்வத்தினுடைய வருகையை முடிவு செய்ய அதனுடைய வாகனத்தை கொண்டு வந்து நம்ம வீட்டுல வச்சாலே போதும்.
அடுத்ததாக நம்மளுடைய பெருமாளுடைய ஸ்ரீ சக்கரம் இருக்கு.
அதாவது இது வந்து பாத்தீங்கன்னா சங்கு சக்கர நாமம். இதை நான் வந்து நிறைய என்னுடைய ஃபாலோவர்ஸ் வந்து இதை பின்பற்றுகிறார்கள்.
சங்கு சக்கரம்.
இது ஒரு காலகட்டத்துல வந்து ஊதுபத்தி ஸ்டாண்டா தான் மக்கள் பார்த்தாங்க, புரியுதுங்களா?
ஆமா,
இதை யாருமே இதோடைய அடிப்படை தாத்பரியம் தெரியல.
தெரியல.
இப்ப வந்து வாசுதேவ கிருஷ்ணன் அப்படின்னா யாருன்னா அவர்தான் இந்த உலகத்தை காப்பவர். எப்படி காக்கிறார்? ஒளி என்ற சங்கின் வடிவாகவும், அடுத்து வந்து ஒளி என்ற அதாவது கண்ணால் பார்க்கக்கூடிய ஒளி வந்து சக்கரம், காதால் கேட்கக்கூடிய ஒளி சங்கு, அது வந்து சப்தத்தை குறிப்பது, அது இந்த பக்கம். இது வந்து பெருமாளுடைய திருவடி, இது வந்து தாயார். நடுவுல இருக்கக்கூடிய திலகம் என்பது தாயாரை குறிக்கும்.
தாயார்,
இது இரண்டு பக்கமும் இருக்கக்கூடிய கிளைகள் போன்ற அமைப்பு வந்து பெருமாளுடைய திருவடிகளை குறிக்கும்.
பெருமாள்.
அப்ப இறைவன் வந்து ஒளி ஒளி வடிவானவன் அப்படின்றத நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன்.
கண்டிப்பா.
அந்த தத்துவத்தை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு தான் இது. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த இடத்துல நான் பெருமாள் படம் வைக்கல, ஆனா பெருமாளுடைய சுருக்கிய வடிவம் இங்க இருக்கணும்ன்றது ஆசை.
அருமை.
இறைவனாலே குறியீடுதான், அந்த குறியீடு தான் நமக்கு வந்து சூக்ஷமமா எல்லாத்தையுமே கொடுக்கும்ன்றது நம்பிக்கை. இந்த குறியீடு ஒரு மனிதனுக்கு செல்வத்தை நிறைவாக தரும். ஏன்னா இந்த உலகத்துல காக்கும் தொழிலை புரியக்கூடிய பெருமாளும் அதே போல செல்வத்தை அருளக்கூடிய தாயாரும் திலகவடியில் இருக்கக்கூடிய ஒரு ஒட்டுமொத்த ஸ்வரூபத்தின் குறியீடு. இதை தான் நீங்க பெருமாள் கோவில்ல மிக முக்கியமான குறியீடுகளாக பார்ப்போம். இதுதான் அதனுடைய தாத்பரியம்.
நிச்சயமா. இன்னொரு ஒரு அம்சம் என்ன எங்களால பார்க்க முடியுதுன்னா, நீங்க அடிக்கடி சொல்லுவீங்க பூஜை அறைய படங்களால நிரப்பாதீங்கன்னு.
நிரப்ப
எங்களால பார்க்கும்போது அதை ஃபீல் பண்ண முடியுது. ஒரே ஒரு படம் தான் வச்சிருக்கீங்க, பாக்கி ஒவ்வொரு கடவுளையும் ஒவ்வொரு குறியீடுகளா கொண்டு வந்திருக்கீங்க.
கட்டாயமா. ம்
சரி, அடுத்ததாக அந்த தட்டுல வந்து மகாலட்சுமி தாயாரை எங்களால பார்க்க முடியுது.
ம்
அந்த தட்டை வந்து ரொம்ப அழகான ஒரு விஷயமா இருக்கு. அது நீங்க நேயர்களுக்கு அதுல இருக்கிற நிறைய விஷயங்கள் எனக்கு பார்க்க முடியுது.
கண்டிப்பாம்மா.
அதுல
பொதுவா எப்பொழுதுமே நான் இந்த மறிக்கொழுந்துக்கு ஒரு மிகப்பெரிய செல்வத்தை ஆகர்ஷிக்கக்கூடிய sakthi இருக்கிறது.
sakthi உண்டு.
ஏன்னா வந்து மறிக்கொழுந்து அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா முழுமையான சுக்கிர கடாட்சம் உள்ள ஒரு பொருள். சோ இது கட்டாயமா அறிவு விருத்தியையும் மனத்தெளிவையும் உறுதியாக கொடுக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா பச்சை அரிசி, இது வந்து உயர்தர பச்சை அரிசி, அதாவது பாஸ்மதி.
ம் ம் அதாவது நார்மல் ரைஸா என்ன, அது பாஸ்மதி ரைஸ் மாதிரி தான் இருக்கு பார்க்க.
எஸ், நீங்க பியூட்டிஷியன்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பாஸ்மதி ரைஸால ஃபேஸ் பேக் போட்டா ஃபேஸ் பிரைட் ஆகும், வசீகரமா இருக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம் ம் சொல்லுவாங்க. ஆமா.
சந்திரனும் பச்சை அரிசியும் வசீகரிக்கக்கூடிய திறன்ல முதன்மையானதுன்றது தெரியும்.
ஓகே.
அப்போ இந்த சந்திரத்தன்மையிலே உயர்தரமான பச்சை அரிசி வந்து பாஸ்மதி ரைஸ், சரிங்களா? அது கூட நான் இங்க என்ன அமைத்திருக்கிறேன் அப்படின்னா வெண் முத்துக்கள்.
ஆமா, முத்துக்கள் வச்சிருக்கீங்க சுத்தி அந்த தட்டுல.
ஆமா, சோ இந்த வெண் முத்துக்களும் சந்திரனுடைய ஆளுமை. இப்ப வந்து மகாலட்சுமி எதில் தோன்றியவள்?
ம்
கடலில் தோன்றியவள். அப்போ கடல்ல இருக்கக்கூடிய உயர் ரகமான ஒரு ரத்தினம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அது முத்து.
முத்து தான்.
பூமியில வைரம் கிடைக்குதுன்னா கடல்ல உயர் ரகமான ரத்தினம் எது?
முத்து.
முத்துக்கள் தான். சோ இந்த முத்து தான் வந்து மகாலட்சுமி தங்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம். சோ இது வந்து மன தெளிவை கொடுக்கும். மகாலட்சுமி இருக்கும் இடம் மன தெளிவையும் உறவையும் வசீகரிக்கும் என்பதை நான் நிறைய சொல்லியிருப்பேன் இல்லையா?
ஆமா.
சோ இதற்கு மேல நான் என்ன பண்ணியிருக்கிறேன்னா பூரண கும்ப மகாலட்சுமி வச்சிருக்கேன்.
அதான் நீங்க ஒரு வித்தியாசமான ஒரு மகாலட்சுமி இது வரைக்கும் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி.
பார்த்ததே இல்லை. இதற்கு பின்பக்கம் வந்து பூரண கும்பம். இது எதற்காக அப்படின்னா, பொதுவா லட்சுமியை வசீகரிக்கிறது எனக்கு மட்டும் சேரணும்.
ம்
நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
புரியுது.
பொதுவா பூரண கும்பம் எங்க இருக்கிறதோ அது அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு மட்டும்தான் அது பயன்படும், வெளியில போகாது.
ஆமா.
அந்த ஆற்றல் வந்து வெளியில நகராது. அப்போ நான் வந்து ஆகாயத்திலிருந்து சந்திரன் என்ற ஸ்வரூபத்தில் இருக்கக்கூடிய இந்த மகாலட்சுமி எனக்கு மட்டும் பயன்படணும் அப்படின்றதுனால அதை பூரண கும்ப மகாலட்சுமியா உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கிறேன்னா காண்பித்திருக்கிறேன்.
அருமை.
சோ அதை எதுல வைத்திருக்கிறேன் அப்படின்னா காப்பரிசி என்று சொல்லக்கூடிய மஞ்சள் கலந்த அரிசி, முத்து, அதற்கு பிறகு உங்களுக்கு அடிக்கடி சொல்லியிருக்கிற வெள்ளி தாமரை.
தாமரை பூ.
இதுவும் பூச நட்சத்திரம் தான். பூச நட்சத்திரமும் பூஜை அறையும் ஒண்ணுதான்.
ம்.
இந்த வடிவங்கள் எல்லாமே வந்து நமக்கு லட்சுமியை வந்து அழகா வசீகரித்து கொடுக்கும். அதுல வந்து அழகா வந்து வாசனை மிக்க மலர்களை என்ன பண்ணியிருக்கேன்னா நிரப்பியிருக்கேன். இதுதான் நான் லட்சுமி பூஜை பண்ணக்கூடிய விஷயம். லாஸ்ட் பதிவுல உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன், நீங்க மகாலட்சுமி படம் வைக்கிறதை விட மகாலட்சுமி எதுல இருக்கிறாளோ அதை வந்து பச்சரிசியின் மேல வைத்து நீங்க வழிபட்டா செல்வத்தை பெறுவீங்கன்னு நான் சொல்லியிருப்பேன்.
ஆமா, ஆமா. ம். சொல்லிருந்தீங்க. ஆமா.
இப்ப நான் மகாலட்சுமியை வழிபடுறதுக்கு அரிசியின் மேல் மகாலட்சுமி, தாமரை, முத்து, வாசனை மலர்கள்,
முத்துக்கள். அதை விட உயர்தர பாஸ்மதி ரைஸ். இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு அரிசி வழிபாட்டு முறையை பத்தி நேயர்கள் கேள்வியே பட்டிருக்க மாட்டாங்க.
ரைஸ் கேள்விப்பட்டதில்ல. ஸோ இதை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது நல்ல பலன் இருக்கும். மகாலட்சுமி சீக்கிரமா ஆகர்ஷணமாவாங்க. இதுல வந்து தேவைப்பட்ட வெள்ளி நாணயங்கள், தங்கம், நம்ம வீட்டில் வைத்திருக்கிற தங்கம், இதில் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது நான் தங்க வைத்து வழிபாடு பண்ணுவேன். இதுதான் அதை வழிபாடு பண்ற அமைப்பு. இப்படிதான் நான் மகாலட்சுமியை ஈர்த்து கொண்டிருக்கிறேன்.
அருமை, அருமை. சரி, இப்போ வந்து நம்ம விளக்கை பத்தி பார்த்தோம் சார். அதுல விளக்குக்கு மேல ஒரு குடை இருக்கு. இது மாதிரி நாங்க எங்கேயுமே பார்த்தது இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோம்.
பொதுவாமா இந்த காமாட்சி விளக்கும் கஜலட்சுமி விளக்கையும் நாம வந்து குலதெய்வத்தினுடைய அம்சமாக சொல்வோம்.
ம்.
இப்ப குலதெய்வம் அப்படின்னா நம்ம முன்னோர்கள், நம்ம முன்னோர்கள் தான் குலதெய்வமாக வணங்குகின்றோம் அப்படின்றதினுடைய வெளிப்பாடு தான். அதே போல நம்மளுடைய முன்னோர்களுக்கு நம்ம வந்து ஒரு அரசனுக்கு ஒப்பான மதிப்பு தருவோமா மாட்டோமா?
கண்டிப்பா
அவர்களை வணங்குறதிலும் எல்லாத்திலையும் இந்த குடை என்பது அரசனுக்கு உரித்தான லட்சணம். அரசன் அரசி யார் வலம் வந்தாலும் பெரியவர்கள் வலம் வரும் பொழுது குடை இல்லாமல் வெளியில் வலம் வரவே மாட்டார்கள்.
வரமாட்டார்கள்.
இன்னைக்கும் ஒரு இறைவனுடைய திருவீதி உலாவில் குடை இல்லாமல் எதுவும் இருக்காது. அதுபோல ஒரு மன்னன் அரியணையில் அமர்ந்து ஆட்சி செய்யும் பொழுது வெண்குற்ற குடை, இது வந்து எதற்காக அப்படின்னா அவர் நல்லாட்சி புரிகிறார் அப்படின்றதினுடைய அர்த்தம். இப்போ நான் வச்சிருக்கிறது என்ன? கஜலட்சுமி விளக்கு. அவள் தான் பேரரசி. இந்த வீட்டில் அவள் வந்து நல்லாட்சி புரியணும். அந்த ஆட்சி புரியறதுக்குரிய அதுலயும் சிறப்பா நல்ல பலன்களையே தரணும் அப்படின்றதோடைய வடிவம் தான் இந்த குடை. இதுல ஜோதிட காரகத்துவம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அனுஷம் அப்படின்ற நட்சத்திரத்தினுடைய வடிவம் குடை. அனுஷம் அப்படின்றது மகாலட்சுமியினுடைய நட்சத்திரமாக கருதப்படுகிறது. சோ குடை எங்க இருக்கிறதோ அங்க லட்சுமி வசியம் உறுதி. அதனால சேற்றில் முளைத்த செந்தாமரை அப்படின்றது நம்ம மகாலட்சுமிய சொல்வோம். சேற்றுல தானே தாமரை வளரும், தாமரை எங்க இருக்கிறதோ அது சேர மாறிடும் இல்லையா?
ஆமா. சேருதாமா. ஆமா.
அப்போ இந்த இடத்துல சேற்றை குறிக்கக்கூடிய ராசி வந்து விருச்சகம். விருச்சக ராசியில் இருப்பது குளம், குட்டை எல்லாம் விருச்சகம் தான். அதுல இருக்கக்கூடிய அனுஷ நட்சத்திரத்தின் வடிவம் தான் குடை. சோ அதை இந்த இடத்துல நான் என்ன பண்ணியிருக்கிறேன்னா, ஒரு அரசிக்கு ஒப்பாக எங்கள் வீட்டில் வாழக்கூடிய அரசியாக இருப்பவள் கஜலட்சுமி.
அரசியல்.
அவள் குலதெய்வ வடிவாக வீட்டில் வீற்றிருக்கிறாள். அவளுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக, அவளை மேலும் ஒரு படி கௌரவிக்கும் விதமாக கௌரவித்தால், நம்ம ஒரு மனிதரை கௌரவிக்கிறோம், அவருடைய பதவிக்கு தகுந்த முக்கியத்துவம் கொடுக்கிறோம்னாலே அவர்கிட்ட இருந்து நம்ம எல்லா விஷயத்தையும் பெறுவது எளிது இல்லையா?
ம். கொடுக்குறோம். ஆமாம், கண்டிப்பாக.
அப்ப லட்சுமி கிட்ட இருந்து நம்ம அருள் பெறணும்னா அவங்கள கௌரவிக்கணுமா வேண்டாமா?
கண்டிப்பாக.
அதனுடைய அடிப்படையில வைக்கப்பட்டதுதாம்மா.
நிச்சயமா. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான். அதாவது நிறைய பேர் பண்ணுவாங்க, இது ஏன் பண்றோம், எதுக்காக பண்றோன்ற ஒவ்வொரு நுணுக்கமும் நீங்க நேயர்களுக்கு சொல்றீங்க.
கட்டாயமா பண்றோன்றது தெரியாது. கட்டாயமா கட்டாயமா கட்டாயமா.
அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு மணப்பலகை மாதிரி இருக்கு, ஆனா அதுல நந்தி வச்சிருக்கீங்க. இதனுடைய மகத்துவம் என்ன?
பொதுவா என்னை பொறுத்தளவுல நான் எப்போதுமே சொல்லுவேன், சைவத்தை பின்பற்றுபவர்கள் அம்மை, அப்பன், அவருடைய வாரிசுகளான விநாயகர், முருகன் இவர்களை பின்பற்றும் பொழுது அந்த இடத்துல வந்து இது சைவத்தை நான் பின்பற்றுவதனாலும் கௌமாரத்தினுடைய அடிப்படையில் இருக்கிறதுனாலும் நம்ம இந்த படத்தை நம்ம என்ன பண்றோம்னா முதல் படமாக வைத்து வழிபடுகிறோம்.
ம்.
இப்போ அவருடைய வாகனம் யார் அப்படின்னா நந்தி பகவான் தான்.
இப்போ ஒரு தெய்வம் வருகிறது அப்படின்னா அந்த தெய்வத்தினுடைய வருகையை முடிவு செய்ய அதனுடைய வாகனத்தை கொண்டு வந்து நம்ம வீட்டுல வச்சாலே போதும். வாகனம் எங்க இருக்கிறதோ வாகனத்தை தேடி தெய்வம் என்ன பண்ணியாகணும்?
தானாக வந்துருவாங்க.
தானாகவே வந்தாகணும். அப்ப என்னன்னா இந்த ரிஷபம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா செல்வத்தின் அடையாளம். இன்னைக்கு ஒருவருடைய செல்வத்தை நாம எப்படி முடிவு செய்கிறோம் அப்படின்னா அவர்கிட்ட எத்தனை கார் இருக்கு அப்படின்றத வச்சு நம்ம முடிவு பண்ணுவோம்.
ம்.
ஆனா முன்பொரு காலத்துல அவர்கிட்ட எத்தனை காளை மாடு இருந்தது அப்படின்றத வச்சுதான் செல்வத்தை முடிவு செய்வாங்க.
ஆமா.
காளை மாடு என்பது செல்வத்தின் அடையாளம்.
கரெக்ட்.
அதனால தான் இன்னைக்கும் வந்து இந்திய மதிப்பீட்டு பண வர்த்தகத்துல காளை மாடு குறியீடாக இருக்கிறத நீங்க பார்க்கலாம்.
பார்க்க முடியும். ஆமா.
சோ காளை மாடு என்பது செல்வத்தின் வடிவம். அது வந்து ரிஷபம் என்பது சுக்கிரனை குறிக்கும். நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா இந்த நந்தி பகவானுக்கு வந்து கொம்பு வந்து ரொம்ப ஷார்ப்பா இருக்காது. நீங்க ஆலயத்திலயும் போய் நந்தி பாத்தீங்கன்னா முழுக்கையா தான் கொம்பு இருக்கும், ஷார்ப்பா கொம்பு இருக்காது.
ஆமா, ஆமா.
ஏன்னா ஷார்ப்பா குத்துற மாதிரி அதோடைய கொம்புகள் இருந்தா அது செவ்வாய் காரகம், அது வந்து கடனை கொடுக்கும். இப்ப நந்தி பகவானுடைய இரு கொம்புகளை பாத்தீங்கன்னா இரண்டு சின்ன சின்ன மலைகள் இருக்கிற மாதிரி முழுக்கையா தான் இருக்கும், அது வந்து செல்வத்தை வழங்கும்.
முழுக்க. ஆமாம்.
சோ அப்ப என்னன்னா அதே போல வந்து நந்தி பகவான் நாக்கு எப்பொழுதுமே வெளியே நீட்டிய வண்ணம் இருக்கிறதையும் நீங்க பார்த்திருப்பீங்க.
ம், ம்.
இது வந்து ரிஷப ராசியினுடைய குறியீடு. ரிஷப ராசி என்பது ரிஷபம், இதுவும் ரிஷபம். சோ ரிஷப ராசினா ரெண்டாவது ராசி, அதுதான் தனம், வாக்கு, கல்வி, நமக்கு வந்து எளிதாக பணமாக மாற்றக்கூடிய பொருள், வைரம், தங்கம் எல்லாத்தையுமே பத்தி சொல்லக்கூடியது ரிஷபம் தான். அப்போ அந்த ராசியுடைய ஒட்டுமொத்த வடிவத்தையும் இங்க கொண்டு வந்து வச்சுட்டோம். அப்ப தனபாவம் என்ற குடும்பஸ்தானம் சிறப்பா இயங்கணும்னா அவங்களுக்கு ரெண்டாம் பாவத்தை வச்சுதானே எல்லாத்தையுமே முடிவு பண்றோம்.
கண்டிப்பா.
அப்ப காலபுருஷ அடிப்படையில ரெண்டாம் பாவ அதிபதியின் குறியீட்டை வச்சா குடும்பம் சிறப்பாக இருக்குமா? அப்போ குடும்ப படமாக இங்க நான் வைத்திருக்கிறேன்னா ஒரு வீட்டில் அப்பா, அம்மா, குழந்தை, இதுதான் ஒரு குடும்பம்.
நிச்சயமா இருக்கும்.
அதுல எப்படி இருக்கணும்? ராஜ வாழ்க்கை வாழணும், பொன் பொருள் மகிழ்ச்சி ஒற்றுமையோடு இணைந்திருக்கணும். அது இருக்கும் பொழுது ஒரு குடும்பம் வளம் பெறும். அதை கொடுக்கிறது ரிஷபம். அந்த குறியீட்டை தான் இங்க நம்ம வைத்திருக்கிறோம்.
அருமை. அதாவது ஒவ்வொரு விளக்கமும் தெளிவா இருக்கு. ஒரு குடும்பத்தினுடைய சந்தோஷம், மகிழ்ச்சி எப்படி இருக்கணும், பண வரவு ஈர்ப்பு எப்படி இருக்கணும், மகாலட்சுமியை மகாலட்சுமியா நடத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியுது.
கட்டாயமா.
கூட சந்திரன் சூரியன் வச்சிருக்கீங்க, இதற்கு என்ன ஸ்பெஷாலிட்டி?
இப்போ சிவாலயம் போல ஒரு மனிதனுடைய கர்மாவை நீக்கக்கூடிய ஆலயம் என்பது எதுவுமே கிடையாது. சிவபெருமான் தான் குபேரனுக்கு செல்வத்தை கொட்டி தந்தவர். சிவபெருமானிடத்திலிருந்து தான் மகாலட்சுமி செல்வத்தை பூரணமாக சிவபூஜை செய்து பெறுகிறாள். அதனாலதான் வில்வ மரத்தினுடைய அடியில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக நம்பப்படுகிறது. அப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சூரியன் என்பது ஒரு கண், சந்திரன் என்பது மறுக்கண். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அப்போ இந்த இரண்டு கண்ணுமே நம்ம மூடிட்டோம்னா இந்த இரண்டு கண்ணும் நமக்கு இல்லைன்னா இந்த உலகத்துல எதையுமே நம்மளால பார்த்து ரசிக்க முடியாது. இந்த உலகத்துல பெரிய எல்லாத்தையுமே பார்த்து ரசிக்கணும், வாழணுன்றதுக்காக தான் மனித பிறப்பை இறைவன் மகத்தாக படைத்திருக்கிறான். அதனால தான் இறைவனை வந்து அலங்கார ரூபமாக வீதி உலாவில் கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு விஷயத்துக்கும் இந்த ஆகம விதி, அபிஷேகம் நியதி எல்லாமே பூரண அலங்காரத்துவம் எதனால் அப்படின்னா கண்ணால் பார்த்து ரசிக்கிறதுக்கு மட்டும்தான். அதே போல சூரிய சந்திரர்களை யார் வந்து வசீகரித்து வைத்திருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் பஞ்சபூதத்தையும் அண்டத்தையும் வசீகரித்து வைத்தவராக அர்த்தம். அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒளிமிக்க கிரகங்கள்ல முதன்மையான கிரகம் சூரியனும் சந்திரனும் தான். அப்போ இந்த இருவருடைய அருள் இருந்தாவே இந்த உலகத்துல எந்த குறையுமே இருக்காது. சூரியன் அப்பன் என்றால் சந்திரன் அம்மை.
அம்மா.
சோ இந்த இடத்துல சூரியன் ஒரு கண், சந்திரன் மறுக்கண். அதே போல வந்து இது ரெண்டையும் நாம் வழிபட்டால் சூக்ஷமமாக மூன்றாவது கண் நெற்றிக்கண்ணாக வெளிப்படும்.
ம்.
ஆகையினால இந்த உலகத்துல எல்லாத்தையுமே நாம கண்டு ரசித்து நிறைவா வாழ்ந்து முக்தி பெறணுன்றதினுடைய அடிப்படையில கொடுக்கப்பட்டதுதான் இந்த சூரிய சந்திரர்கள். அது மட்டும் இல்லாம நீங்க இன்னைக்கும் நீங்க போயிட்டு சிவாலயத்துல நந்தி பகவான் இருப்பார் இல்லையா, பிரதோஷ மூர்த்தியாக, அந்த ராஜ கோபுரத்துல நீங்க ஒரு விஷயத்தை பார்த்தா தெரியும், உள் பக்கம் சூரியர் சந்திரர்கள் ரெண்டு பக்கம் இருப்பாங்க.
ஆமா ஆமா. ம்.
நந்திக்கு பக்கத்திலேயே சூரியர் சந்திரர்கள் இருப்பாங்க. அவர் நோட் பண்ணிருக்க மாட்டாங்க.
இதை எத்தனை பேர் நோட் பண்ணிருப்பாங்கன்னு தெரியல எனக்கு. நிச்சயமா இனிமே பார்ப்பாங்க.
பிரதோஷ மூர்த்திக்கு பக்கத்துல ராஜகோபுரத்துல இரு பக்கமுமே சூரியர் சந்திரர்கள் இருப்பாங்க. இப்போ சூரியனை வந்து பிதுர்காரகன் அப்படின்னும் சந்திரனை வந்து மாதுர்காரகன்னு ஜோதிடத்துல சொல்லுவாங்க. இப்ப சூரியன் சந்திரன் இணைந்தாதான் ஒரு குடும்பமே.
ஆமா.
இந்த ரெண்டு கிரகங்கள் அடைகிற தோஷத்துலதான் நமக்கு பிரச்சனையே இருக்குது. இப்போ சதை, நரம்பு, ரத்தம் இல்லைனாலும் உடம்பு வீக்கு தான். எலும்பு இல்லைன்னா சுத்தமா வீக்கு. அப்போ எலும்பு என்பது சூரியனுடைய அம்சம்.
ம்.
சதை, நாடி, நரம்பு உடம்பில் இருக்கக்கூடிய சத்துக்கள் சக்தியினுடைய அம்சம். அப்ப என்னன்னா உடம்பில் சக்தியும் வேணும், சிவமும் வேணும், அதற்கு அனுபவிக்க இரு கண்களும் வேணும்.
சிவனும் வேணும்.
அதை கொடுக்கிறது தான் இந்த குறியீட்டினுடைய மகத்துவம்.
அருமை. திரும்பவும் பார்த்தீங்கன்னா சுத்தி சுத்தி நீங்க வந்து கடவுள் போட்டோவா இல்லாம குறியீடா தான் எல்லாரையுமே இங்க கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க.
தெய்வ வழிபாடு என்பதே குறியீடுதாமா. நீங்க ஒரு 100 வருஷத்துக்கு பின்பக்கம் போனீங்கன்னா மனிதருடைய வீட்டுல தெய்வ படங்கள் நிறைய இருக்கிறதையோ, விக்கிரக வழிபாடு பிராமணர்கள் வீட்டில் மட்டும்தான் அது செய்யப்படும். மற்றவர்கள் வீட்டில் ஏன் செய்யப்படாது அப்படின்னா, பிராமணர்கள் பொதுவாக ஆசையிலும் காமத்திலும் முன்பொரு காலகட்டத்தில் குறைந்த எண்ணோட்டத்துலதான் இருப்பாங்க. அதனாலதான் பிராமணனுக்கு கொடுக்கக்கூடிய எந்த தானமும் அது வந்து பலிதமாகும்னு சொல்லப்படக்கூடிய காரணம். சோ இப்போ தொழில் முறையில நிறைய மாறுபட்டாச்சு, எல்லாருமே சீக்கிரமா சம்பாதிக்க ஆரம்பிச்சதுனால அந்த காலகட்டத்தில் இருந்த முக்கியத்துவம் வந்து இந்த காலகட்டத்தில் பெரிதாக கொடுக்கப்படவில்லை.
ம்.
ஆனா அதற்கு இணையான பலனை இது தருகிறது.
அருமை, அருமையான விளக்கம். அதற்கு மேல வந்து நாங்க வந்து சங்கு பாக்குறோம். அந்த சங்குக்குள்ள தாமரை பூவையும் வில்வத்தையும் வச்சு நீங்க க்ளோஸ் பண்ணியிருக்கீங்க. நிச்சயமா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு ரகசியம் இருக்கணும். அது என்னங்கிறத சொல்லணும்.
ஓகேமா. அதாவது நான் மீண்டும் ஒரு முறை சொல்லிடுறேன்.
பூஜை அறை அப்படின்றது பஞ்சபூதம் வந்து ஒடுங்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது.
இருக்கு. ம்.
இப்போ ஓம்காரத்தின் வடிவம் தான் சங்கு. ஓம்காரத்தின் சங்கு ஒளியிலே என்ன தெரியும்?
வடிவம்.
ஓம் அப்படின்ற பீஜம் தான் என்ன பண்ணும், நமக்கு ஒலிக்கும்.
கரெக்ட்.
அந்த வேத பிரம்ம மந்திரம் தான் நமக்கு ஒலிக்கும்.
ஒலிக்கும்.
அந்த ஓம் என்ற பிரணவம் இல்லைன்னா எதுவுமே இல்லை. இப்ப சங்குடைய தத்துவம் என்னன்னா ஆகாயத்தையும் பூமியையும் இணைக்கக்கூடிய அற்புத வடிவம் தான் சங்கு. இப்ப ஆகாயத்தை நமக்கு பூமியில கொண்டு வர முடியுமா?
ம். ம்.
பிரபஞ்சத்தை பக்கத்துல கொண்டு வந்து நிறுத்த முடியுமா? நம்ம சொல்றது எல்லாம் இறைவன் காதுல போய் சீக்கிரம் கேட்க முடியுமா?
ம்.
அப்படின்னா அதற்கு நமக்கு உதவி புரியறது தான் இந்த சங்கு.
சங்கு. ம்.
புரியுதுங்களா? இந்த சங்கில் வந்து யார் இருக்கிறாங்கன்னா முக்கோடி தேவர்களும் வாசம் செய்வதாக நம்பிக்கை. அந்த சங்குக்குள்ள என்ன பொருள் வைக்கின்றோமோ அந்த பொருள் நமக்கு அமிர்தமாக மாறுகிறது அப்படின்றது ஐதீகம்.
ம்.
இப்ப சிவபெருமான் வந்து சங்குக்குள்ள விஷத்தை ஊற்றிதான் என்ன பண்ணுவாரு? குடிப்பார்.
சாப்பிடுறாரு. ம்.
அதே அமிர்தத்தை சங்கில் ஊற்றிதான் விஷ்ணு வந்து எல்லாருக்குமே கொடுத்தார்.
கொடுக்குறாரு.
அப்ப சங்குக்குள்ள எதை போடுறோமோ அது அந்த தன்மையை வந்து பல வடிவாக நமக்கு உற்பத்தி செய்து தரும். இப்ப நான் சங்குக்குள்ள என்ன போட்டிருப்பேன் அப்படின்னா வெள்ளி நாணயம், தாமரை, வாசனாதி திரவியங்கள், வில்வம்.
ம்.
சோ இது எல்லாம் எனக்கு அது உற்பத்தி செய்து தரணும். அந்த தீர்த்தத்தை இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நான் வந்து குடிச்சிட்டு படுப்பேன். காரணம் என்னன்னா வெண் சங்கு மன தெளிவை கொடுப்பது. சங்காபிஷேகம்னு ஒண்ணு கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய சகல பாப விமோசனத்தை கொடுப்பதே இந்த சங்காபிஷேகம் தான்.
ஆமா.
அப்போ அன்றன்றைக்கு நிறைய மனிதர்களை பார்க்கிறோம், நல்லவை தீயவை எல்லாற்றையுமே கலந்து பேசுறோம். உடலும் மனமும் அதனால பலகீனம் அடையும். அந்த பொறுப்பை நீக்கக்கூடிய ஆற்றல் இந்த சங்கிற்கு உண்டு என்பதினால் எல்லா பூஜைகளிலும் வீட்டுடைய பூஜை அறையில இது போன்ற கவசம் போட்டு சங்கு இருக்கிறது ரொம்ப அவசியம். இங்க நான் வெள்ளி கவசம் போட்டிருக்கிறேன். ஆனா மற்றவர்கள் அவரவருடைய தகுதிக்கேற்ப பித்தளையிலேயோ செம்புலையோ அவரவர் தகுதிக்கேற்ப போட்டுக்கலாம். ஆனா கவசம் இல்லாமல் சங்கு இருக்கக்கூடாது.
கண்டிப்பா. இதுல இன்னொரு ஒரே ஒரு சந்தேகம் என்னன்னா, பாக்குறவங்களுக்கு தோணும், சார் நீங்க வாங்கிட்டீங்க, நாங்கெல்லாம் எப்படி சார் வாங்குறது அப்படின்னு.
ஆ ஆ
இதை நீங்க உருவாக்குறதுக்கு உங்களுக்கு எத்தனை வருடங்கள் ஆச்சு?
அதாவதுமா பொதுவா என்னுடைய 2014ஆம் ஆண்டு தான் நான் வந்து இந்த ஜோதிடத்துறைக்குள்ள வரேன். ஜோதிடத்துறைக்குள்ள வந்து நிறைய பாடங்கள் எனக்கு வந்து பாடங்கள் எடுக்கிறது மட்டும்தான் ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம்.
ம்.
அதுதான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய இந்த வெள்ளி பொருளினுடைய சேகரிப்பினுடைய முதல் தொடக்கமே இந்த காமாட்சி விளக்கு தான். சரியா? இந்த காமாட்சி விளக்கு மட்டும்தான் நான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வாங்க ஆரம்பித்தேன்.
ம்.
அதற்கு பிறகு நிறைய வசீகரம், புரியுதுங்களா? அதற்கு பிறகு வாங்கியது அந்த 2 குத்து விளக்குகளும், வெள்ளி குத்து விளக்குகளும் அதற்கு பிறகு 2 வாங்கியது.
ம். குத்து விளக்கு.
இன்னும் ஒரு பெரிய விஷயம் நான் சொல்றேன். இந்த உலகத்துல நான் வந்து நிறைய மாணவர்களுக்கு குருவா இருக்கேன். என்ன இருக்கேன்? நிறைய மாணவர்களுக்கு குருவா இருக்கேன்.
ஆமா, மாணவர்களுக்கு குருவா இருக்கீங்க.
இப்ப இவ்வளவு பொருள் இருக்குல்ல, இவ்வளவு பொருளெல்லாம் நான் வாங்கவில்லை.
சொல்ல வர்றது புரியுதுங்களா? நான் பண ஈர்ப்பு விதியை நிறைய மாணவர்களுக்கு நடத்தி அவர்கள் வளர்ந்து எதையெல்லாம் குறியீடாக வைத்தால் வளருவீர்களோ அப்படின்னு நான் உபதேசம் செய்தேனோ அதை வைத்து வளர்ந்து எனக்கு பிறந்த நாள் பரிசாக கொடுத்ததுதான் இத்தனையும்.
அருமை. அப்ப எத்தனை பேர் உங்க மூலமா வளர்ந்துருக்காங்கிறத எங்களால பார்க்க முடியுது.
அப்ப என்னன்னா, நான் சம்பாதித்த பூஜை பொருட்களும் இருக்கிறது. ஆனா எனக்கு எப்போதுமே என்னுடைய மாணவர்களுடைய ஞாபகம் இருக்கணும். இப்ப நான் வந்து ஒருத்தருக்கு பிரசாதம் கொடுத்தேன்னா என் மாணவர்கள் அதை வந்து பயபக்தியோட வைத்து பூஜை அறையில் எப்படி வைத்திருக்கிறார்களோ அது போல என்னுடைய மாணவர்கள் வளர்ந்து கொடுத்த ஒவ்வொரு பொருளும் நான் அனுதினமும் பூஜிக்கணுன்றதுனால இந்த வலம்புரி சங்கு, அதே போல இந்த குடை, அதே போல இந்த மகாலட்சுமி முத்துக்கள் அத்தனையுமே வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய மாணவர்கள் எனக்கு பிறந்த நாள் பரிசாக நன்கொடையாக்கியது தான். ஸோ அதனால இது அத்தனையுமே மாணவர்கள் கொடுத்தது தான். அதுலதான் என்னுடைய மிகப்பெரிய சந்தோஷமும் இருக்கிறது. அதை வைத்து தான் நான் டெய்லி சந்தோஷமும் படுறேன்.
அருமை. அது ஒரு குருவா இருக்கிறதுக்கும் வந்து எந்த மாதிரி விஷயங்கள் பண்ணணும்னு, ஏன்னா நிறைய பேர் குருவா இருப்பாங்க, ஆனா இந்த அளவுக்கு வந்து ஒரு அன்பு வெளியீடு இருந்திருக்குமா அப்படின்னு நமக்கு தெரியல.
கட்டாயமா,
பட் வாழ்த்துக்கள் சார்.
நிச்சயமா.
அடுத்ததாக பக்கத்துல ஒரு அழகான கணபதி பாக்குறோம். ஆனா கணபதியினோட கழுத்துல அது என்னது தேங்காய் மாலை வித்தியாசமா இது வரைக்கும் நாங்க பார்த்ததே இல்லை அந்த மாதிரி.
பொதுவா இது வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணது தான்.
ஓகே.
கணபதின்றது நான் விருப்பப்பட்டு வாங்கின ஒரு விஷயம்.
ம்
அவருக்கு வந்து சதுர்த்தி பூஜைகள் இது எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாகவே செய்யப்படும்.
ம்
இதுல என்ன அப்படின்னா, இந்த தேங்காய் அப்படின்றது அதிக நாருடையது. தேங்காய் அவ்வளவு சீக்கிரம் நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா உரிக்க முடியாது. பார்த்திருக்கீங்களா?
ஆமாமா,
சாதாரணமா நம்மளால தேங்காய் தோலை வந்து உரிக்க முடியாது.
உரிக்க முடியாது.
நிறைய நார்களுக்கு இடையில அது சிக்கி தவிக்கும்.
ம் ம்
அதை நம்ம என்ன பண்ணுவோம்னா, தேங்காயும் சிக்கலும் ஒண்ணுதான். புரியுதுங்களா? இப்போ சிக்கலை கொடுப்பவர் யாருன்னா கேது. சிக்கலை கொடுப்பவர் யாரு?
ம் கேது.
கேது. அந்த கேதுவின் வடிவாக இருப்பவர் யார்? விநாயக பெருமான். அப்ப என்னன்னா, யாருக்கெல்லாம் வந்து சிதறு தேங்காய் உடைத்தால் சிக்கல்கள் சிதறுவதற்கு சமம்னு சொல்லுவாங்க. அதனால இந்த தேங்காயினுடைய வடிவத்தை அனைத்தையுமே நம்ம மாலையாக கோர்த்து போட்டோம்னா நம் சிக்கல்கள் அனைத்தையும் அவர் பெற்றுக்கொண்டு சிக்கல் இல்லாத தன்மையை நமக்கு தருவார் என்பது நம்பிக்கை. வடநாடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா மும்பை பக்கம்லாம் தேங்காயை வந்து மாலையாக கோர்த்து போட்டு விநாயகருக்கு போடக்கூடிய வழக்கம் விநாயகர் சதுர்த்தியில் இருக்கிறது.
ஆமாமா, உண்டு.
அதைத்தான் நான் பண்ணியிருக்கேன்.
அருமை. ஏன்னா இது ஒவ்வொன்றுத்துலயும் சூட்சுமங்கள் நிறைய வச்சிருக்கீங்க நீங்க.
ஸோ அதனால வந்து கட்டாயமா கட்டாயமா கட்டாயமா. அதனால அது போல இந்த விநாயகர் வந்து பாத்தீங்கன்னா செல்வங்களை பாதுகாத்து தருபவர்.
ஓகே.
எப்போதுமே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க பெரிய பெரிய நகைக்கடையில பாத்தீங்கன்னா வாசல்ல என்ட்ரிலே விநாயகர் தான் வச்சிருப்பாங்க. காரணம் என்னன்னா, கேது அப்படின்றது விநாயகர் தான். கேதுவுக்கு வந்து தடுக்கும் செயல் உண்டு. சோ செல்வத்தை பாதுகாத்து வைக்கக்கூடிய ஒரு பூதத்தின் தலைவனாக விளங்கக்கூடியவர் விநாயகர். அதனால விநாயகர், குறிப்பாக வெள்ளி விநாயகர் எங்க இருக்கிறதோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய செல்வம் திருடு போகாது என்பது நம்பிக்கை. இது பொதுவா மும்பையில, அதே போல வந்து செல்வத்திலே பெரிந்த பட்டி தொழில் செய்யற சமுதாயம் எல்லாம் இருக்கு இல்லையா, அவங்க எல்லாருடைய வீட்லயும் இது இருக்கும்.
அதனால வெள்ளி விநாயகர் வழிபாடு யார் வீட்டில் இருக்கிறதோ அங்க வந்து செல்வம் விரயமாகாது, சிக்கலுக்காக செல்வம் பயன்படாது, நோய்க்காக செல்வம் பயன்படாது, நல்லவற்றை மட்டுமே ஈர்த்து தரக்கூடிய அடிப்படையில இருக்குன்றதுனால தான் அதை வச்சிருக்கிறது.
முருகர் இங்க இருக்காரு, நின்ற கோலத்துல அழகா இருக்காரு, ஆனா தனியா இருக்காரு. இதற்கு பின்னாடி என்ன ரகசியம்? ஏன்னா அவருக்கு வந்து இரு மனைவிகள்னு எல்லோருக்குமே தெரியும், ஆனா அவர் இங்க தனியா கோலத்துல இருக்காரு.
மனைவிகள் இருக்காங்க.
இதற்கான காரணம் என்ன?
அதாவது களிமண்ணால் செய்யப்பட்ட அந்த தாஞ்சூர் பெயிண்டிங்க்கு sakthi வந்து அதிகம், இறைவனை வந்து ஆகர்ஷணம் செய்யும்.